மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க பொண்ணு அண்ட் அவங்க பையன் மூணு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி அண்டு கொஞ்சம் கஷ்டத்தோட அவங்க ஏதோ ஃபீல் பண்ணுவாங்க அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்த மாதிரி நம்ம பிஃபோராக பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அண்டு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மீராவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் வரும். Two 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 to three டேஸில் பர்த்டே செலிப்ரேஷன் வரும். அப்போது அவங்க பையனும் மீரா அவங்க பையனும் அவங்க பொண்ணும் என்ன பிளான் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம அம்மாவுக்கு இந்த வருஷம் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும், நம்ம வீட்டில் ஆஃபீஸ் கொலீக்ஸ் எல்லாம் கூப்பிடணும், அண்டு ஷீலா மேமையும் கூப்பிடணும், ஷீலா ஆண்டியும் கூப்பிடணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பொண்ணும் அவங்க பையனும். இந்த விஷயம் அவங்க அம்மாவுக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கான வேலைகளை வந்து ரொம்ப யார் யாரெல்லாம் கூப்பிடலான்னு ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு இருப்பாங்க. லிஸ்ட்டை போட்டுட்டு அவங்க அம்மா கேட்பாங்க, ஏய் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லையம்மா, சும்மாதான் அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்க. இல்லையே ஏதோ சரியில்லையே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்ணுறீங்களே, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பண்ணுறோம், உனக்கு என்ன, போ உங்க டால்ஃபின் கூப்பிட்றாங்க, போ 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 அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கடி கூப்பிட்றா, சவுண்டே எதுவும் வரலையே, இப்போ வரும் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த சிக்னல் வரும். சிக்னல் வந்ததும் அவங்க உடனே சிரிச்சுட்டு சரிடி பாய் அப்படிம்பாங்க. ஐயே அம்மா அப்படிம்பாங்க. சரிடி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளான் போ பண்ணுவாங்க. சில மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு அவங்களும் ஆசைப்பட்ட மாதிரி அவங்களோட பர்த்டே டேட் டே வந்துடும். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பொண்ணோ அவங்க அப்பாவோ யாருமே அவங்களுக்கு மீராவுக்கு விஷ் பண்ணவே மாட்டாங்க. மார்னிங் எந்திரிச்சு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க அவங்க பொண்ணுக்கிட்ட, அவங்க பொண்ணு அவங்க ஃபேமிலி கிட்ட. ஏன்னா எப்போவுமே அவங்களோட ஃபேமிலி தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ அதனால் அவங்க எப்போ எப்போவுமே அவங்க தானே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே விஷ் சொல்கிறாங்க. இந்த வருஷமும் அவங்க கிட்ட இருந்தால் எதிர்பார்ப்பாங்க, பட் விஷஸே வராது. இவங்களும் காலையில் எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த ஸ்வீட்ஸ், அந்த சி சிம்பிளாக அந்த கேசரி இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் தருவாங்க. அப்போ இருந்துட்டு கேட்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க, என்ன விசேஷமா இன்னைக்கு ஸ்வீட்டெல்லாம் பண்ணியிருக்க காலையிலேயே, ம் நல்ல வாசனை சூப்பராக இருக்கும், நல்லா முந்திரி பருப்பெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் தூக்கலாக போட்டு சூப்பராக செஞ்சுருக்கேம்மா, செம்மையாக இருக்குமா, இன்னும் கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஸ்வீட்டை சாப்பிடுவாங்களே தவிர மீராக்கு யாரும் விஷ் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு அவங்க ரொம்ப ஃபேஸ் நல்லா க்ளோவிங்காக இருக்கும். அதாவது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போது நம்மளோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்க மாதிரி தெரியும். அவங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அம்மாவோட பர்த்டே அப்படின்ட்டு.
ஆனால் அவங்க யாருமே விஷ் பண்ண மாட்டாங்க. விஷ் பண்ணாமல் வெயிட் பண்ண வச்சுட்டே இருப்பாங்க. அவங்க அம்மாவும் ஒவ்வொரு வாட்டி வந்து, ஈ இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இன்னைக்கு என்னம்மா நாள், எல்லா நாளும் போல தான் இன்னைக்கு நாளும், போம்மா ஏதோ பெரிய இந்த நாள் மாதிரி சொல்லிட்டு இருப்பேன், என்ன சுதந்திரம் அடைஞ்ச நாளா, பரவாயில்ல அதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரே நாள் தான், போம்மா இன்னைக்கு என்ன சமைக்க போற, மா மார்னிங் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்டு இடியாப்பமும் பாயாவும் செய்யுமா ப்ளீஸ்மா அப்படிம்பாங்க. ஏய் என்னடி ப்ளீஸ்மா இன்னைக்கு லீவு வேற, தயவு செஞ்சு செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க பொண்ணு. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றதுலயே இருப்பியாடி, இன்னைக்கு என்ன நாள்னே மறந்துட்டியாம்மா, அந்த நாள் எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும், இன்னைக்கு டே ஃபுல்லாக இருக்குல்ல, போம்மா போய் முதல்ல அந்த இடியாப்பம் செய், போ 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 அப்படின்னு அவங்கள பேசவே விட மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க ஆசைப்படுறாங்களே அப்படின்ட்டு அவங்களும் இடியாப்பம் இதெல்லாம் செஞ்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு டேபிளில் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. டேபிள் எடுத்துகிட்டு வந்து வச்சதும் அவங்க அப்பா வருவார். அவங்க அப்பா அட்லீஸ்ட் இப்பயாவது சொல்லுவார் அப்படின்னு வெயிட் பண்ணுங்க. நல்ல வாசனை மீரா, என்ன செஞ்சிருக்க, இதுக்கு டிஃபன் ம் தூக்கலா இருக்கும் போல, நல்ல வாசனையா இருக்கே, என்ன விஷயம், ஏதாவது விசேஷமா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து பா ஒரு விசேஷமும் இல்லை, நான் தான் கேட்டேன், அதனாலதான் அம்மா செஞ்சாங்க, சாப்பிடுங்க கம்மா, எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ம் இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான், இடியாப்பம் செம்மையா இருக்கு, நல்லா நல்லா சூப்பர் வாசனை, ம் உடனே சாப்பிடணும், ஓகே ஓகே மீரா மீரா சீக்கிரம் போடு போடு எல்லாருக்கும் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இன்ன நாள் கூட மறந்துட்டாங்க. இவங்களெல்லாம் எப்படிதான் வச்சு சமாளிக்கிறது இல்லை, இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட மறந்ததில்லை, இன்னைக்கு என்ன புதுசா மறந்துட்டாங்க, என்னால நம்பவே முடியல. சரி பரவாயில்ல விடு சரின்னு சொல்லிட்டு அவங்க இடியாப்பத்தை பரிமாறுவாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க ஹஸ்பண்டும் அவங்க பிள்ளைங்க, மா ஆசம்மா சூப்பரா இருக்கு, உன்னோட கைப்பக்குவம் உன்னோட கைப்பக்குவம் தான்மா, சான்ஸே இல்லை, யாராலையும் அடிச்சுக்க முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டுமா, சூப்பர்மா, அசத்திட்டமா, செம்மையா இருக்குமா, நான் கேட்டேங்கிறதுனால காலையில இவ்வளோ டேஸ்டா பண்ணி கொடுத்தல்ல, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சாப்பாடையே பார்த்தீங்கன்னா ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பேசிட்டு இருப்பாங்க. காலிங் பெல் அடிக்கும். காலிங் பெல் அடிச்சதும் அவங்க போகலான்னு இருப்பாங்க. மீரா இல் அவங்க உடனே அவங்க பொண்ணு வந்துட்டு, இல்லை இல்லைம்மா நீ இரு, நான் போறேன், நீ இவ்வளோ நல்லா சமைச்சிருக்க எனக்காக, நீ ரெஸ்ட் எடுமா, நான் போய் கதவை திறக்கிறேன் அப்படின்ட்டு ஓடி போய் கதவை திறப்பாங்க. கதவை திறந்து பார்த்தா ஷீலா அவங்களோட பொண்ணு. ஏய் என்ன சத்தம் போடாத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஆன்ட்டிக்கு இன்னைக்கு பர்த்டே இல்லை, அதான் விஷ் பண்ணலான்னு வந்தேன், நேற்று தான் பேசிட்டு இருந்தேன். ஏய் நேற்று பேசிட்டு இருந்தோம் அதுக்குள்ளே மறந்துட்டியா, உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும், நாங்கள் யாருமே விஷ் பண்ணல, நீயும் விஷ் பண்ணக்கூடாது, சும்மா வந்தேன் என்னை பார்க்க வந்தேன்னு சொல்லு, அதை விட்டுட்டு ஏதாவது வளர்னு கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. ஓ ஓகே ஓகே சர்ப்ரைஸா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ள என்ட்ரி ஆவாங்க. என்ட்ரி ஆனதும், ஆன்ட்டி என்ன வாசனை தூக்குது, என்ன செஞ்சீங்க அப்படிம்பாங்க. ம் எங்க அம்மா இடியாப்பம் செஞ்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு, வா வா நீ வந்து வா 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 சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவங்களும் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க என்னதான் நடக்கும் அப்படின்ட்டு.
உண்மையிலுமே இவங்க மறந்துட்டாங்களா இல்லை நடிக்கிறாங்களா, சரி பார்ப்போம் அப்படின்ட்டு மீராவும் இருப்பாங்க. அப்போ உடனே அவங்க பையன் இருந்துட்டு, அம்மா மத்தியானத்துக்கு என்ன பண்ண போற லஞ்சுமா அப்படின்னு கேட்பாங்க. டேய் இப்பதானடா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட, என்னடா அதுக்குள்ள லஞ்சுக்கு போயிட்ட? என்னமோ தெரியலம்மா, இன்னைக்கு உன் கையில நீ சமைச்சு போட்டு அதை நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குமா. என்னமோ டெய்லி உன் கையில தான்மா சாப்பிட்றேன், நான் இன்னைக்கு பாரேன் உன் கையில சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அதிகமாகிட்டே இருக்குமா. அந்த டேஸ்ட் நாக்குல அப்படியே துத்திட்டு இருக்குமா. நைட்டு மத்தியானத்துக்கு என்ன செய்ய போற சொல்லு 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 சொல்லும்பாங்க. நீங்களே சொல்லுங்கடா என்ன வேணும் சொல்லுங்க நானே செய்யறேன். செய்றியாமா அப்படின்னு கேட்பாங்க. நான்வெஜ் ஏதாவது செய்யேன் அப்படிம்பாங்க. என்னடா வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்பா நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போறியாப்பா? இல்லடா எனக்கும் ஆஃபீஸ் இல்லை, லீவ் தான், அப்படி இன்னைக்கு நான் போகலடா, எதுவாக இருந்தாலும் நான் வீட்டில் இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓகே அப்பா, நம்ம போகிறோம், ப்ரான் எடுக்கிறோம், ம் ஃபிஷ் எடுக்கிறோம், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு சாப்பிட்றோம். அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, என்னென்ன வேணுமோ மசாலாலாம் ரெடி பண்ணி வை, நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுறோம். எப்படி நீ இப்போ செஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணனா ஆஃப் டே ஆகிடும், லஞ்சுக்கு ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. டேய் இன்னைக்கு கூடமாடா, இன்னைக்கு என்ன நாளுன்னா, அம்மா இன்னைக்கு நாள் எதுவாக இருந்தா என்ன, இன்னைக்கு எனக்கு லீவு நாள், நான் நல்லா சாப்பிட போற நாள், எனக்கு பிடிச்சதா சமைக்க போ சமைச்சு நீங்க தர போறீங்க, நான் சாப்பிட போறேன், நாங்கள் மூணு நம்ம நாலு பேரும் ஆ அவ்வளோ நாம அஞ்சு பேரும் நல்லா என்ஜாய் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. டே அது இல்லடா இன்னைக்கு என்ன நாள்? அம்மா எதுவும் பேசாதீங்க, போய் மசாலா ரெடி பண்ணுங்க, போங்க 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 அப்படின்னு அவன் துரத்தி விட்டுருவான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் அவங்க அம்மா போனது ச்சே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிச்சன் ரூம் போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் இவங்க நாலு பேர் சேர்ந்து சிரிப்பு, மீராவோட பசங்க ரெண்டு பேரும், அவங்க ஹஸ்பண்டு, ஷீலாவோட பொண்ணு, நாலு பேரும் சேர்ந்து லைட்டாக சிரிச்சுக்கிட்டு அவங்க அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போது அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு என்னென்ன வாங்கணுமோ அப்படிங்கிறதுக்காக கீழே போயிடுவாங்க. ஆக்சுவலாக எதுவும் வாங்க மாட்டாங்க, ஆர்டர் தான் சின்னதாக, ஏன்னா கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி சின்னதாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ரிலேட்டிவ் எல்லாம் கூப்பிட்ருக்காங்க இல்லையா, அதனால அவங்க ஃபுட்டு ஆர்டர் தான் பண்ணியிருப்பாங்க. இவங்க போய் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க பொண்ணு பிளான் பண்ணி திடீர்னு ஒரு ப்ராஜெக்ட் வந்துருச்சு, நான் அங்கே போகணும், ஸோ எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா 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 இன்னைக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி சொல்லு அப்படிம்பாங்க. இல்லை நாளைக்கு எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நான் தான் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் ஒன்று வேணுமா, நானும் என்கிட்ட இருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தேன், பட் அது ஃபார்மலாகவே இல்லாத மாதிரி இருக்குது, எனக்கு ஃபா ஃபார்மலாக ஒரு ட்ரெஸ் வேணும், வரியாம்மா, ஏன்னா அவங்க எல்லாரும் அங்கே போயிட்டாங்க, நீ தான் இருக்க, இல்லைன்னா நான் அண்ணாவையே கூட்டிகிட்டு போவேன், நீ வாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அதான் உன் ஃப்ரெண்டு இருக்காளாடி, அவளை கூட்டிகிட்டு போ, நான் எங்கேயும் வரல அப்படிம்பாங்க. அம்மா ப்ளீஸ்மா, நீ செலக்ட் பண்ணால் சூப்பராக இருக்குமா, எனக்கு நீ செலக்ட் பண்ணி கொடு அப்படிம்பாங்க. ஏ என்னடி நான் செலக்ட் பண்ணுறது உனக்கு பிடிக்கும், ப்ராமிஸ்மா நீ செலக்ட் பண்ணி கொடுத்தனா நான் கண்டிப்பாக அதை போட்டுப்பேன், அது நல்லா இருக்கும், எனக்கு நல்லா சூட் ஆகும், எனக்கு எது செட் ஆகுன்னு உனக்கு தாம்மா தெரியும், உன்னால தான் அதை கரெக்டாக செலக்ட் பண்ண முடியும், ப்ளீஸ்மா அப்படின்னு கெஞ்சுவாங்க. இவ ஒருத்தி சரி இரு வர, அவன் வேற மசாலா ரெடி பண்ண சொல்லிட்டு போயிருக்கா, ஐயோ அதுக்குள்ள நம்ம வந்துடலாம், வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போயிடுவாங்க. கூட்டிட்டு போனதுக்கப்புறம் அவங்க பையன், அவங்க அவங்க மீராவோட ஹஸ்பண்ட், அவங்க பையன், ஸோ அந் எல்லாரும் வந்து வீட்டில் சின்னதாக டெக்கரேஷன் பண்ணி அவங்களோட பர்த்டேக்கு வீட்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ரெடி பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த ஃபுட்டெல்லாம் வாங்கி ஆர்டர் ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ணிவிட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஃபுட்டெல்லாம் செப்பரேட் செப்பரேட் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் வரவங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க இந்த மாதிரி வந்து அவங்க பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட்டு விஷ் பண்ணுவாங்க, அதோட முடிஞ்சிடும். ஸோ இந்த வாட்டி அவங்களுக்கு நல்லா செலிப்ரேஷன் பண்ணணுன்ட்டு அவங்க பொண்ணும் அவங்க பையனும் ஆசைப்பட்டதுனால இதெல்லாம் அவங்க ரெடி பண்ணுவாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வீடு டெக் சின்னதாக டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அந்த ஃபுட்டு ஆர்டரும் வந்துடும். ஆர்டர் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபுட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட் செப்பரேட் பவுலெல்லாம் போட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு, ஸோ எத்தனை பேர், கம்மியான பேர் தான், ரொம்ப பேர் இல்லை, அவங்க ஆஃபீஸில் கொலீக்ஸு என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கள அவங்கள கொஞ்சம் சில பேர் இம்பார்ட்டன்ட் பர்சனை மட்டும் கூப்பிட்ருப்பாங்க. அப்புறம் ஷீலாவையும் கூப்பிட்ருப்பாங்க. ஸோ ஃபங்க்ஷன் ஓரளவுக்கு ஒரு ஒருத்தங்களா உள்ள வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேர் பர்ச்சேஸ்க்கு போனவங்க வரவே மாட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீரா வந்து இது நல்லா இருக்கும்பாங்க, ஐயோ அம்மா இது வேண்டாம் வேற. இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா டேயே போயிடும், ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்க மாட்டாங்க. அம்மா என்னம்மா நான் ஃபார்மலில் போகணும், நாளைக்கு ப்ரெசன்டேஷன் இருக்குன்னு சொல்கிறேன், எனக்கு ஒழுங்கா ஒரு ட்ரெஸ்ஸே நீ செலக்ட் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிற, போம்மா நான் நாளைக்கு போகவே இல்லை, நான் வீட்டில் இருக்கிறது ஏதோ ஒன்று போட்டுட்டு போகிறேன் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வரும். ஏய் இவ்வளோ தூரம் வந்துட்டு என்னடா ட்ரெஸ்ஸே எடுக்காமல் போகிற? அம்மா எனக்கு மூடே இல்லை, மூடு ஃபுல்லாகவே போயிடுச்சு, எனக்கு ட்ரெஸ்ஸே ஒன்றும் வேணாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி. ஏண்டி வந்ததுக்காவது ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போடி, எனக்கு எதுவும் வேணாம் வாமா போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு எதாவது வேணுமாம்மா? எனக்கு எதுவும் வேணாம், அப்போ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவளை எந்த நேரத்தில் நான் பெத்தனோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு காரெல்லாம் ட்ரா பண்ணிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் ஏண்டி என்னை எப்படி அலைய வச்சு கூட்டிகிட்டு வர, எங்கெல்லாம் சுத்த வச்சுட்ட, ஏண்டி இப்படி பண்ணுற, உன்னால நான் தேவையே இல்லாமல் இவ்வளோ தூரம் சுற்றி இவ்வளோ இப்படியெல்லாம் வந்திருக்கேன், நல்லா அலைய வச்சுட்டடி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. தூங்கணும்னு சொல்லிட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஸ்டெப்ஸ் ஏறி லிஃப்ட் ஏறி அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு காலிங் பெல் அடிப்பாங்க. காலிங் பெல் யாரும் க டோர் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ரொம்ப நேரமாக காலிங் பெல் அடிப்பாங்க, ஓப்பன் அடிக்க மாட்டாங்க. சரி அம்மாவும் அப்பாவும் அண்ணாவும் எங்கேயோ வெளில போயிருக்காங்க போல், அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட ஒரு கீ இருக்கும் இல்லையா, அந்த கீழே ஓப்பன் பண்ணி உள்ளே போவாங்க. ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். ஃபுல்லாக இருட்டானதுக்கப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. அங்கேருந்து ஒரே ஒரு ஆள் வந்து ஒரு உருவம் வந்து முன்னாடி நிற்கும். அந்த உருவத்துக்கு உருவம் மட்டும் தான் தெரியும், ஏன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். ஒரு உருவம் வந்து முன்னாடி, ஏன்னா ஸ்க்ரீன் க்ரீன் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க ஃபுல்லாகவே. ஆனால் வீட்டுக்குள்ளே பூந்ததும் ஒரு நல்ல ஸ்மெல்லு வரும். அந்த ஃப்ளவர்ஸ் நல்லா சின்ன சின்னதாக டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, நல்ல ஸ்மெல்லு வரும், வாசனை நல்ல வாசனை வரும். உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு ஒரு உருவம் வந்து முன்னாடி வந்து நிற்கும். இவங்களுக்கு சரியாக அந்த உருவம் யாருன்னு தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த உருவம் வந்து அவங்க கையிலேருந்து ஒரு சின்னதாக ஒரு கேண்டில் லைட் எடுத்து அதை பற்ற வைப்பாங்க. முன் ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்கிற பர்சன் தான் வந்து அந்த கான் கேண்டில் லைட்டை மெழுகுவர்த்தியை அவங்க முன்னாடி பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சு அந்த அந்த வீட்டு இருட்டில் அந்த ஒளியை வந்து படும்போது அவங்க அதை பார்த்துட்டு அவங்க பர்சன் முன்னாடி ஒரு பர்சன் நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த பர்சன் யாருன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேற யாரும் இல்லை, ஷீலா தான். ஷீலா தான் அந்த கேண்டில் லைட்டோட அவங்க ஃபேஸை பார்த்த மாதிரி அப்படியே பிடிச்சிட்டு நிற்பாங்க. அதை பார்த்ததும் மீராவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அவங்க பொண்ணு சுற்றி இருக்கிறவங்க எதுவுமே அவங்களுக்கு மைண்ட் ஞாபகத்துக்கு வராது. இவங்க ஃபேஸை பார்த்ததும் அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்றுடுவாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. நீ எப்போ வந்த, நீ என்ன இங்கே, புதுசாக நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்களா, அந்த மாதிரி எதுவுமே கேட்க மாட்டாங்க. புதுசாக மீன்ஸ் இந்த வீடு ஃபுல்லாகவே இருட்டாக இருக்குது, நீ எப்படி இங்கே திடீர்னு வந்த, அதுவும் சொல்லாமல் நான் வீட்டில் இல்லை, நீ எப்படி இந்த மாதிரி அந்த மாதிரி தோணும் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே கேட்காம அவங்க அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சதும் அந்த உருவ அந்த வெளிச்சத்துல ரெண்டு பேரோட ஃபேஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நல்லா தெரியும். அந்த வெளிச்சத்துல அந் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சைலண்ட், ரெண்டு பேரும் அமைதியாக இருப்பாங்க. அந்த விளக்கு வெளிச்சத்துல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட ஃபேஸை பார்த்துட்டு இருப்பாங்க. கண்ணும் கண்ணும் பார்த்துட்டு இருக்கும். ரெண்டு பேரும் சைலண்டாக இருப்பாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஷீலா சொல்லுவாங்க மீரா கிட்ட, எப்படி சொல்லுவாங்கன்னா அந்த விளக்கு அப்படியே பிடிச்சிட்டே இருப்பாங்க. கொஞ்சமாக அவங்க பக்கத்துக்கு போய் அவங்க காது கிட்ட ஹாப்பி பர்த்டே my dear இம்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உடனே சிரிப்பு வந்துடும். சிரிப்பு வந்ததும் அவங்க சொல்லிட்டு அவங்க பேக் வந்துடுவாங்க. பேக் வந்ததுக்கப்புறம் இவங்க அவங்க கண்ணை அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அவங்க பக்கத்தில் போய் thank you my dear dolphin அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக லைட்டு வரும். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணிக்கிட்டே வந்து அவங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணுவாங்க. இவங்க அதை பார்க்கவும் சந்தோஷத்தில் பூரிச்சு போய் கண்ணுல இருந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிடும். சுற்றி இருக்கிறவங்களும் தாண்டி நம்ம யார் கூட இருக்கும்போது ஹாப்பியாக இருக்குமோ அந்த பர்சன் அவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த விளக்கு அவங்க பக்கத்தில் காது கிட்ட வந்து ஹாப்பி பர்த்டே my dear இம்சை அப்படி சொல்லும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த சந்தோஷத்தில் அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு மாதிரி அந்த ஹாப்பினஸ் வந்து கண் தண் கண்ணு தண்ணியில் அதை வெளிப்படுத்துவாங்க. சுற்றி இருக்கிறவங்க வந்ததும் எல்லோரும் விஷ் பண்ணுவாங்க. அப்புறம் பொக்கேஸ், கிஃப்ட்ஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அவங்க thank you thank you சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து போயிட்டுருக்கும். அப்போது அவங்க பொண்ணு அவங்க பையன் இவங்கெல்லாம் பார்த்து அவங்க அம்மா ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கொஞ்ச நேரம் அந்த பார்ட்டி பார்த்திங்கன்னா ஜாலியாக போயிட்டுருக்கும். நல்லா பேசிக்கிட்டு ஜாலியாக போயிட்டுருக்கும். ஸோ இப்போ அவங்க அம்மாவை கொஞ்சம் சீண்டணும் அப்படிங்கிறதுனால மீராவோட பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஆஃபீஸ் கொலீக் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் ஆன்ட்டி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் சொல்லு, ஆக்சுவலி அம்மாவுக்கு இந்த ப பர்த்டே பார்ட்டியில் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சொல்லு, நான் கண்டிப்பாக மேம்க்காக நான் எதுவாக இருந்தாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, அப்போனா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறீங்களா, ஃபேவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சொல்லு சொல்லு பண்ணுறேன் அப்படிம்பாங்க. அது வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு கொஞ்சம் அம்மா கிட்ட க்ளோஸாக இருக்கிற மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. க்ளோஸானா க்ளோஸ்னா ஒரு ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட்ட நம்ம எப்படி க்ளோஸாக இருப்போம், எப்படி இருக்க ச அந்த ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் அந்த மாதிரி அம்மா கிட்ட இருக்கணும். இல்லை எனக்கு புரியல. ஐயோ ஆண்டி, ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட நீங்கள் எப்படி இருப்பீங்க, நல்லா ஜாலியாக பேசுவீங்க, சிரிப்பீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க இல்லையா? ஆமாம், அதே மாதிரி நீங்கள் அம்மா கிட்ட பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அவங்கக்கிட்ட நான் எப்படி பண்ணுவேன், அவங்க என்னோட மேம் அப்படி சொல்லுவாங்க. ப்ளீஸ் ஆண்டி, எனக்காக அவங்களுக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ஆண்டி அப்படிம்பாங்க. நான் எப்படி அப்படி சொல்லுவாங்க. ஐயோ அதெல்லாம் உங்களால் முடியும், உங்ககிட்ட நல்லா தானே அம்மா பேசுகிறாங்க, போங்க ஆண்டி அப்படி சொல்லுவாங்க. உம் உண்மையாலுமே இல்லை, உங்கள் அம்மா எதுவும் கோவம் வந்து அடிச்சிட மாட்டாங்களே, சச்சா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, நாங்கள் இருக்கோம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டி நீங்கள் சொன்ன வார்த்தையை மீறக்கூடாது, எனக்கு என்ன சொன்னீங்க, ஒரு ஃபேவர் பண்ணி தரேன்னு சொன்னீங்க, அம்மா கிட்ட பேசணும்னு சொன்னீங்க, நான் உங்களுக்காக ஒரு கிஃப்ட்டு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் எனக்கு இது கூட ஹெல்ப் பண்ணலாம் எப்படி ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி அப்படின்னு சொல்லி கெஞ்சுவாங்க. சரி சரி நீ மூஞ்ச இப்படி வச்சுக்காத, நான் போகிறேன் அம்மா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நார்மலாக போயிட்டு அவங்க கிட்ட ஹாய் மீரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட க்ளோஸாக பேசுவாங்க. ஸோ க்ளோஸாக பேசிக்கிட்டு ரொம்ப க்ளோஸாக டச், என்ன சொல்கிறது, உக்காரு, சாப்பிடு, இந்த இந்த கேக் சாப்பிடு, இந்த ஸ்வீட் சாப்பிடு அப்படின்ட்டு அவங்க கூட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக அக்கறையாக இருக்கிற மாதிரி அந்த பார்ட்டி ஃபங்க்ஷனில் போயிட்டுருக்கும்.
இதை அப்பப்போ ஷீலா வந்து நோட் பண்ணுவாங்க. அவங்க கூட இவங்க எங் மீரா எங்கே போனாலும் அவங்க பின்னாடியே அந் அவங்களும் போவாங்க வருவாங்க. அவங்க அவங்களும் இவங்ககிட்ட பேசுவாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணுவாங்க, கேஷுவலாக இவங்களும் அது அவங்களோட கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுவாங்க, போவாங்க வருவாங்க. ஏன்னா இவங்க அவங்கக்கிட்ட எந்த மாதிரி தோரில் பழகுறாங்கன்னு தெரியாது. அது அவங்க பொண்ணு சொல்லி தான் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க பொறுத்த வரைக்கும் இவங்க கேஷுவலாக வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இவங்களும் கேஷுவலாக அவங்கக்கிட்ட பேசுவாங்க. ஸ்வீட்ஸ் எல்லாம் இவங்களும் அவங்களுக்கு கொடுப்பாங்க, அவங்களும் இவங்களுக்கு கொடுப்பாங்க. அண்டு கேக்கெல்லாம் கட் பண்ணுவாங்க இல்லையா, கேக் கட் பண்ண ஃபங்க்ஷன் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. இன்னும் கேக் கட் பண்ண மாட்டாங்க, ஸ்வீட்ஸு ஜூஸ் தான் போயிட்டுருக்கோம். ஸோ கேக் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு கேக் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கேக் கட் பண்ணுவாங்க. கேக் கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்டுக்கு கொடுப்பாங்க, பையனுக்கு கொடுப்பாங்க, பொண்ணுக்கு கொடுப்பாங்க. சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அந்த பீஸ் கேக்கை எடுத்து ஷீலாவுக்கு கொடுக்கலாம் போவாங்க. அந்த ஒரு லேடி இருக்காங்க இல்லையா, மீராவுடைய பொண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து டக்குன்னு முன்னாடி வந்து அந்த கேக் வந்து அவங்க வாங்கிப்பாங்க. அவங்க வாங்கினதும் மீராவுக்கு கோவம் வரும். பட் அந்த இடத்துல எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களும் இவங்க ஃப்ரெண்டு தான், அதனால கோவம் வரும். பட் அதை அப்படியே நார்மலாக விட்டுட்டு அடுத்த பீஸ் கேக் எடுத்து தான் ஷீலா கொடுப்பாங்க. ஷீலா கொடுத்துட்டு அப்புறம் ஷீலாவோட பொண்ணுக்கெல்லாம் கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு எல்லாருமே கேக் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க மறுபடியும் அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே மீரா வந்து பெருசாக கன்சிடர் பண்ணிக்காம நார்மலாக இவங்க சைட்லேருந்து எந்த அளவுக்கு அதுக்கு ரெஸ்பாண்ட் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நிறைய பேர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஸ்டோரியை எனக்கு வேறு எப்படி கொண்டு போகிறது தெரியல. ஒரு ஃப்ளோவில் அது மாட்டு போயிட்டுருக்கு. பட் இந்த ஸ்டோரியில் இதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. பட் நான் ட்ரை பண்ணுறேன். இன்னும் ஏதாவது சொல்லணுன்னா உங்கள் சைட்லேருந்து சொல்லுங்கள், நான் அதை அப்டேட் பண்ணிக்கிறேன். ஒருவேளை இந்த ஸ்டோரியில் அதை என்னால் ஆட் பண்ண முடியலனாலும் வரப்போகிற ஸ்டோரியில் நான் அதை ஆட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? அண்டு then அவ்வளோதான். ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பிடிச்ச மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாருமே சேர்ந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் கொண்டுட்டு போக ட்ரை பண்ணுறேன். இப்போ வரைக்கும் ஹாப்பியாக இருக்கேன்னு நினைக்கிறேன் எல்லோரும் சேர்ந்து. நான் ஏன்னா இந்த ஸ்டோரியில் ஓரளவுக்கு ஹாப்பியாகவே இருக்கேன், ஜாலியாக போயிட்டுருக்கு.